இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான ஹெல்த்தியான lunch box recipe தான் செய்ய போகிறோம். நம்மளில் நிறைய பேர் வந்து A B C juice recipe சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி நம்ம லஞ்ச் பாக்ஸுக்காக A B C ரைஸ் recipe செய்ய போகிறோம். நம்ம A B C rice recipe செய்கிறதுக்காக ஆம்லா, பீட்ரூட், கேரட் எடுத்திருக்கோம். ஆம்லா அதாவது நெல்லிக்காய் நெல்லிக்காய் அதுக்கப்புறம் வந்து பீட்ரூட், கேரட் இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. நம்ம நெல்லிக்காவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரத்தத்தை சுத்தப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் கண் பார்வைக்கு ரொம்பவே நல்லது. செரிமான பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் இதை வந்து அதிகமாக சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்க்கு இது ரொம்பவே நல்லது. நம்மளுடைய தலைமுடிக்கு இன்னும் நல்லது. பீட்ரூட் வந்து ஹீமோகுளோபின் நிறைஞ்ச ஒரு உணவு. இதில் வந்து அயன் சத்தும் இருக்குது. நம்மளுடைய உடம்புக்கு தேவையான கால்சியம் சத்தும் இருக்குது. பீட்ரூட்டையும் நம்ம அதிக அளவில் எடுத்துக்கலாம். கேரட்டை பொறுத்த வரைக்கும் வைட்டமின் சி நிறைஞ்சிருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அது இல்லாமல் நம்ம உடல் எடையை குறைக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிளட்டில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலையும் இது வந்து குறைக்கும். இன்றைக்கி நம்ம இவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்ச lunch box recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க A B C ரைஸ் recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு நெல்லிக்காய், ஒரு பீட்ரூட், ஒரு கேரட் எடுத்திருக்கேன். நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி இதை கட் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சரில் ஒரு பெரிய பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை சேர்த்துக்கிறேன். ஒரு நெல்லிக்காவை கொட்டை நீக்கி நறுக்கி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து போல் கொத்தமல்லி தழை சேர்த்து இதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் நம்ம ஒரு ஏழு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு கால் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு கால் ஸ்பூன், சீரகம் கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே கடலைப்பருப்பு ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துடலாம். வேர்க்கடலை பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா இது கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் செவக்க ஆரம்பித்ததும் ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துடலாம். ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி இருக்கிறத சேர்த்து நல்லா இதை வதக்கிடுங்க. வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற நெல்லிக்காவை இதோட சேர்த்து நல்லா இதை வதக்கிடலாம். ஒரு நிமிஷம் போல் இதை வதக்கியிருக்கோம். கேரட் துருகல் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா இதை வதக்கிக்கிறேன். இது கூட பீட்ரூட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா இதை வதக்கிக்கிறேன். ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் போல் குழம்பு மிளகாய் தூள், இந்த ரைஸுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடலாம். நம்ம சிம்மில் வச்சுட்டு கேரட்டையும் பீட்ரூட்டையும் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வதக்குனதுமே அந்த வாசனைலாம் போக ஆரம்பிச்சுட்டு நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். கொஞ்சம் போல் முந்திரி பருப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடுங்க. ஒரு கால் ஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடுங்க. நம்ம இப்போ உதிர் உதிராக வடித்து வச்சுருக்கிற சாதத்தை இதோடு சேர்த்து நல்லா கலந்துடலாம்.
இப்போ ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கிடலாம். நம்ம A B C rice ready ஆகிடுச்சு. இதுக்கு மேலாப்பில் கருவேப்பிலை ஒரு கொத்து போல் சேர்த்துடலாம். பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தலையை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துருங்க. இப்போ நம்மளுடைய A B C rice ready ஆயிடுச்சு. நீங்களும் இந்த A B C rice ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சந்திராஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நான் இன்னொரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.